Hello friends, welcome back K P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஜோதிட தாள்களையும் அதிரடியாக மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஜூன் மாதம் பத்தாம் தேதி ஒரு அதிமுக்கியமான நாளாக வருது. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய இருபத்தி ஏழாம் நாள், கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமி வைகாசி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அதுவுமா வருது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பௌர்ணமிக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தாக்கங்களானது ஏற்படும். அது அதிர்ஷ்ட தாக்கமாகவும் இருக்கலாம், ஆபத்து தாக்கமாகவும் இருக்கலாம். ஸோ அந்த தாக்கம் என்னங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும். ஸோ அதனால் மேஷ ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கிற மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்கா, இல்லை ஆபத்து இருக்கிற மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களுக்கு நாட்கள் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த பௌர்ணமி ஒரு சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நீங்கள் பரிகாரமாக சிலது வந்து செய்யணும். அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு வந்து சொல்கிறேன். முதல்ல பௌர்ணமி பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். வைகாசி பௌர்ணமியில் விரதம் இருந்து நான் சொல்கிறத மறக்காமல் நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் தலைவிதி மாறும். ஸோ வைகாசி பௌர்ணமி தினம் வருடம் முழுவதும் வரக்கூடிய மற்ற பௌர்ணமி தினம் காட்டிலும் முக்கியத்துவம் வாய்ந்த தினமாக இருக்கிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் நீங்கள் கரெக்டாக நான் சொல்கிறத செய்யுங்க. ஸோ இந்த சக்தி வாய்ந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. காலை முதல் மாலை வரை உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து உங்களுடைய விருப்பத்துக்குரிய தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க. அந்த தெய்வத்துடைய பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். மாலை வேளையில் வானில் தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பு.
இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் மெயினாக நீங்கள் திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோழிங்கநூர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு அங்கு கிரிவலம் மேற்கொண்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மற்ற எல்லா தானங்களை விட சிறந்த தானம் அன்னதானம் என்பது நமது நமது முன்னோர்கள் கருத்தாக சொல்லப்படுது. எனவே புண்ணியம் மிகுந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தன்று உங்களோட சக்திக்கேற்ப தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், தண்ணீர், பழச்சாறு இந்த மாதிரி உங்களுக்கு எது முடியுதோ அதை பக்தர்களுக்கு தானமாக வழங்குக. இதை நீங்கள் பண்ணிங்கனாவே உங்களுடைய பாவ வினைகள் போக்கி புண்ணியமானது உண்டாகும். அப்புறம் குழந்தைகளுடைய கல்வியில் சிறந்து விளங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உடல் மற்றும் மன சார்ந்த நோய்கள், குறைபாடுகள் இதெல்லாம் கூட இந்த தானம் செய்யறதுனால உங்களுக்கு நீங்கும். பொருளாதார கஷ்ட நிலைகள் நீங்கி செல்வ சேர்க்கையானது உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பல அதிசயங்கள் இந்த பௌர்ணமியில் நீங்கள் தானம் செய்கிறதுனால ஏற்படும். அதனால் இந்த பௌர்ணமியில் ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யக்கூடியது இந்த தான தர்மங்கள் தான். ஸோ நான் சொன்னதை கரெக்டாக செய்து கண்டிப்பாக வந்து உங்கள் லைஃப்பில் நல்ல நிலைமைக்கு வர முயற்சி பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகளால் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் சொல்லக்கூடியவங்களுக்கு நான் கணிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது மேஷ ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வீடியோ பாருங்கங்கிறத சொல்ல வரேன். ஸோ புத்தி சாதுரியத்தால் புகழையும் செல்வத்தையும் பெற்று மேச ராசிக்காரங்க உயர்ந்தவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து ராசிநாதன் செவ்வாயுடைய சஞ்சாரம் வந்து ஏற்படும். இந்த ஒரு காரணத்தினால எண்ணிய காரியங்கள் திறமையாக செய்து முடிக்க முடியும். அதே சமயம் தனாதிபதி சுக்கிரனுடைய ராசி பலத்தால் உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த இடமாற்றமானது உங்களுக்கு கிடைக்கும். பயணம் செல்ல வேண்டியது உங்களுக்கு இருக்கும். சில முக்கியமான முயற்சிகள் அதிக உழைப்பின் பேரில் செய்ய வேண்டியது இருக்குது. அப்படி செய்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக அதை செய்கிறதுனால நல்லது தான். சொத்துக்கள் மீது கவனமாக இருக்கணும். இல்லைன்னா சொத்துக்களில் நிறைய ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ மேஷ ராசிக்காரங்க இந்த பௌர்ணமியிலிருந்து இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் ரீதியாக பார்க்கும்போது தொழில் ஸ்தானாதிபதி சனியின் உடைய இது வந்து லாபஸ்தான சஞ்சாரத்தில் தொழில் வியாபாரத்தில் இருக்குது. அதனால் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வியாபாரம் செய்ய வேண்டியது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த ஆர்டர்கள்லாம் வந்து சேரும். பழைய பாக்கிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வசூல்லாம் வந்து ஆகும். தாமதமாக இருக்கிறது எல்லாமே சரியாகி பணம் வந்து சேரும். இது தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து புதிய பொறுப்புகள் வந்து கிடைக்கலாம். அதனால் வேலை தொடர்பாக வெளியூரில் தங்க வேண்டியது இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக தங்கி உங்கள் உத்தியோகத்தில் வந்து புதிய பொறுப்புகளுக்கேற்ப செயல்படுங்க. நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் உங்களுக்கு தாமதப்படும். ராசிக்கு பன்னெண்டில் சுக்கிரன் சஞ்சாரம் இருப்பதால் வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்குது. இருந்தாலும் கணவன் மனைவிக்கிடையில் அன்பு ஆனது அதிகரிக்கும். சிற்றின்ப செலவுகள் கூடும். அக்கம் பக்கத்தினரிடம் கவனமாக பேசுவது, வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. இது குடும்பத்தில் மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து இப்படி இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்களுக்கு இது சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு சில முக்கியமான காரியங்களை கூடுதலாக கவனம் செலுத்துவதன் மூலம் அதிக உழைப்பினால் செய்து முடிக்க முடியும். வெளியூர் பயணம் செல்வதற்கு வாய்ப்பு நேரிடும். எந்த பயணங்களையும் மிஸ் பண்ணாமல் செல்லுங்க என்பது பெண்கள் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து காரணமில்லாமல் மனதில் தைரியம் கூறியும். பணவரவுக்கு குறைவு ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கை உயர்ந்தாவே போதும். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற வேகம் காட்டுவது நல்லது. மனக்குழப்பம் நீங்கும். தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளோடு காரியங்களில் ஈடுபடுவது கண்டிப்பாக முக்கியம். மனமகிழக்கூடிய சம்பவம் அப்போ தான் இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மனக்கவலை குறையும். எல்லா வகையிலையும் சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. திடீர் திடீர் செலவு உண்டாகலாம். அந்த செலவை குறைப்பதற்கு திட்டமிட்டபடி செல்லுறது நல்லது. சில டைம் திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். ஸோ எந்த காரியத்தையும் அரசியல் இருக்கிறவங்க இந்த பௌர்ணமியிலிருந்து யோசித்து செய்வது நன்மை தரும். அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது நல்லது. கல்வி தொடர்பான பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். அப்படி சென்றீங்கன்னா அதில் நல்லது தான் நடக்கும். ஸோ பயணங்கள் தாராளமாக செல்லலாம். இவ்வளோ நேரம் உங்கள் ராசிக்கு பொதுவாக என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். பௌர்ணமியிலிருந்து என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் என்ன நடக்குங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷம் அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து எதிலும் தைரியமாக செயல்படணும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் அப்போ தான் அனுகூலமான போக்கு காணப்படும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரணும். பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். குடும்பத்தில் சந்தோஷம் நிறைந்து இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி அஸ்வினியில் இருந்தவங்க நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பரணியில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக செயல்படுவது நல்லது. தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்களிடமிருந்து சந்தோஷமான செய்தி வந்து சேரும். குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முடிவெடுக்கும் போது அவசரம் வேண்டாம். அதில் மட்டும் கவனம் தேவை என்பது வலுவாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேஷராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். சிறு உடல்நல குறைபாடாக இருந்தாலும் கவனமாக இருப்பது நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே வந்து வராது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செயல்படுங்க. உங்களுக்கு இந்த பௌர்ணமியில் மெயினாக ஒரு கடவுளை வழிபாடு செய்யணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி வர்றதுனால அன்று விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்து கந்த சஷ்டி படித்து வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் இன்னும் வரும், அலைச்சலும் உங்களுக்கு தவிர்க்க முடியும். அதனால் நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்திடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன நடக்குங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை மேஷ ராசிக்காரங்க வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற அப்டேட்டான எல்லா தாள்களும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு பௌர்ணமியிலேருந்து என்ன நடக்கும் தாள்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.